சென்னை யாத்ராவின் வாடிக்கையாளர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு முழுவதும் எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதர் திருவருள் துணையுடன் நலம் பல பெற்று வளமுடன் வாழ்ந்திட எமது அன்பான வாழ்த்துக்கள். இயற்கை எழில் கொஞ்சும் இலங்கை ஆன்மீக பூமி, தசாவதாரத்தில் 8வது அவதாரம், ராமபிரானின் பாதச்சுவடுகள் நிறைந்த மாநகரம் ஸ்ரீலங்கா ஆன்மீக சுற்றுலா. இப்ப நாம இலங்கையில தரிசனம் பண்ணக்கூடிய திருத்தலங்களை பத்தி பார்க்கலாம். தமிழகத்தில் இருக்கிற 276 பாடல் பெற்ற திருத்தலங்களில் இலங்கையில் 2 திருத்தலங்கள் அமைந்துள்ளது. ஒன்று திருக்கேதீஸ்வரம், இது மன்னார் வளைகுடா அருகில் அமைந்துள்ளது. அதனை அடுத்து ராவணன் பூஜித்த திருக்கோணேஸ்வரம், இது யாழ்ப்பாணம் அருகில் மலை மீது அமைந்துள்ளது. அதனை அடுத்து ராமன் தனது பிரம்மகத்தி தோஷம் நீங்க வழிபட்ட முன்னேஸ்வரம் சிவன் கோயில். அதனை அடுத்து தன்னுடைய மணலால் செய்து வழிபட்ட மணல்வாரி சிவன் கோயில். காங்கேசன் துறைமுகம் அருகே அமைந்துள்ள கீரிமலை நகுலேஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் அருகில் ஒரு நன்னீர் குளம் அமைந்துள்ளது. அதனை அடுத்து கொழும்பு மாநகரில் இருந்து அருள் பாலித்து வரும் பொன்னம்பல வாணேஸ்வரர் திருக்கோயில். இத்தனை சிவாலயங்களையும் மனம் குளிர தரிசிக்கலாம். சிவன் கோயில் மட்டும்தான் இருக்கா, அம்மன் கோயில் சக்தி பீடங்கள் ஏதும் இல்லையா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இதை பாருங்க. கடலின் நடுவே தீவில் அமைந்துள்ள நாகபூசணி அம்மன், இது ஒரு சக்தி பீடம். அதனை அடுத்து திருக்கோணேஸ்வரத்தில் அமைந்துள்ள சங்கமேஸ்வரி அம்மன் சக்தி பீடம். அதே திருக்கோணேஸ்வரத்தில் அமைந்துள்ள பராசக்தி அம்மன், இதுவும் சக்தி பீடம். இதனை அடுத்து ராமாயண தொடர்புடைய அசோகவனம், அங்க இருக்கிற சீதையம்மன் கோயில். அதுக்கு பிறகு சீதையம்மன் அக்னி பிரவேசம் செய்த அக்னி பிரவேச திருத்தலம். அப்புறம் நுவரேலியா, அதுல அமைந்துள்ள காயத்ரி அம்மன் சக்தி பீடம். இத்தனை சக்தி பீடங்களும் இலங்கையில் நம்ம தரிசனம் பண்ண போறோம். அதனை அடுத்து என்னப்பா சிவனாச்சு சக்தியாச்சு, அப்ப நம்ம முருகப்பெருமானுக்கு கோயில் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பாருங்க, நல்லூர் கந்தசாமி திருக்கோயில் வருஷத்துக்கு ஒரு மாசம் திருவிழா நடக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திருக்கோயில். இங்க வந்து சிலை வழிபாடுலாம் கிடையாது, வேல் வழிபாடு தான். இப்போ வேல் வழிபாடுன்னா சிலை வழிபாட்டுக்கு முன்னாடியே தோன்றிய திருக்கோயில், கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முன்னதாக தோன்றியதாக கருதப்படுகிறது. பவர்னா பவர், உள்ள கால் வச்சாலே அப்படியே தக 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 தகன்னு ஆடிடும். முருக பக்தர்னாக்கா அவ்வளவுதான், சொல்லவே வேண்டியதில்லை. நீங்க வாழ்க்கையில செய்த அத்தனை புண்ணியங்களோட பயனா அந்த நல்லூர் கந்தசாமியை தரிசனம் பண்ணிடலாம். சரி, அது மட்டுமா? அதை விட சிறப்பான ஒரு கோயில் கதிர்காமம் முருகன் கோயில். இங்கு சிலை வழிபாடும் கிடையாது, வேல் வழிபாடு தான். ஆனா அந்த வேல் கூட அதிகமா பவர், அதிகமான சக்தி வாய்ந்தது என்பதால திரை போட்டு திரைக்கு பின்னால் தான் வச்சு வழிபடுகிறார்கள். அப்ப நீங்க பாத்துக்கோங்க, எவ்வளோ பவர் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த பவரோட என்ன சொல்றது சக்தி நம்மளால் தாங்க முடியாதுன்றதுக்காக திரைக்கு பின்னாடி வச்சு சுவாமியை வழிபடுறாங்க. ரொம்ப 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 சிறப்பான ஒரு திருக்கோயில் கதிர்காமம் முருகன் கோயில். இந்த ரெண்டு முருகன் கோயிலை தரிசனம் பண்ணிட்டனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன சாமி நீங்க ஒரே கோயில் கோயிலா கூட்டின்னு போறீங்க, இலங்கையில நிறைய சுற்றுலா தலம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், ஏதாவது கண்ணில் காட்டுவீங்களா அப்படின்னு சுற்றுலா விரும்புபவர்களுக்கு, இயற்கையை நேசிப்பவர்களுக்கு ஒரு மிக மிக சிறந்த ஒரு நாடுன்னா அது இலங்கை தான். திருவிக்கா ஒரு தடவை நான் 8வது படிக்கும்போது சொல்லியிருக்காரு, கண்டியிலிருந்து கதிர்காமம் செல்லும் வழி நெடுகிலும் எங்கனும் மலைகள், மலைத்தொடர்கள், இயற்கை நீர் ஊற்றுகள், அப்பப்பா பார்ப்பதற்கே மிக அருமையானது. இது நான் சொல்லலை, நம்மளுடைய திருவி கல்யாண சுந்தரம் அவர்கள் எனக்கு 8வது பாடத்துல சொல்லியிருக்கார். நிஜம், நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ஒரே பசுமை போர்வை போத்துது மாதிரி, சுத்தம், சுகாதாரம், ரொம்ப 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 இயற்கையான ஒரு இடம். அதுவும் அந்த நுவரேலியா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, ஒரே டீ ஃபேக்டரி, தேயிலை தோட்டங்கள், ரொம்ப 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 அருமையா இருக்கு. மலை, இயற்கை, சில்லுன்னு காத்து. அதுக்கு மேல ஒரு ரிகோரி லேக் அப்படின்னு ஒரு லேக் இருக்கு, ஊட்டியில லேக் இருக்கிற மாதிரி. இதுல படகு சவாரி, நம்ம யாத்ரீகர்கள்லாம் ஸ்பீட் போட் எடுத்து போயிட்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா இருந்தது. இதுல மெயினா வந்து நுவரேலியா, ஊட்டி மாதிரி ஒரு மலை வாசஸ்தலம். அதற்கு பிறகு ராமர் படைகளை அங்க நிறுத்தி சண்டைக்கு தயாரான இடம் ராம்படா ஆஞ்சநேயர் திருக்கோயில்.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு செல்வதற்காக நம்மளுடைய ஆஞ்சநேயரால் அமைக்கப்பட்ட ராமர் சீதை பாலம், அதற்கான எச்சம் மிச்சங்கள்லாம் இப்ப இருக்குது. மன்னார் வளைகுடால நாங்கள் போய் பார்த்தோம். அந்த பகுதியிலிருந்து தான் இலங்கையிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு முன்னொரு காலத்தில் நமக்கு வந்து நம்ம ராமேஸ்வரத்துக்கு கப்பல் போக்குவரத்து இருந்திருக்கிறது. அதன் மூலமாக வியாபாரம் செழித்திருக்கிறது. இலங்கை மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. அப்போ அமைத்த ஒரு துறைமுகம், ஒரு குட்டி துறைமுகம், அதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகு இந்த போர் நடந்த இடங்கள், வவுனியா காடு, அப்புறம் யாழ்ப்பாணம் நம்ம பிரபாகரனுடைய ஏர்போர்ட், அவர் விமானத்தளம், போரினால் பாதிக்கப்பட்ட இடங்கள், அதையும் கொஞ்சம் கண்ணில் பார்க்குறோம். இப்போ புதுசா நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு படகு சவாரி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். படகு மூலம் பயணம். அந்த காங்கேசன் துறை அதை பார்க்குறோம். அது கொஞ்சம் கிட்ட இருந்து பார்க்க முடியாது, கொஞ்சம் தூரம் இருந்து பார்க்குறோம். அதை விட முக்கியம் யாழ்ப்பாணம் நூலகம், ரொம்ப பெரிய நூலகம். அது நிறைய புத்தகங்கள்லாம் இருந்ததா ஒரு ஐதீகம். அதை அடுத்து நம்ம இலங்கை தமிழர்கள் சிறப்பாக கட்டியிருக்கிற திருவாசக அரண்மனை, 1008 லிங்கம் வச்சு ரொம்ப அருமையா திருவாசகத்தை கல்வெட்டுல பதிச்சிருக்காங்க. காலம் அழிந்தாலும் இந்த திருவாசக அரண்மனைக்கு வந்து திருவாசகம் நீங்க எடுத்துக்கலாம், படிச்சுக்கலாம். அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து கண்டியில ஜெம் ஃபேக்டரி, வைரம் வைடூரியம் என்னென்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அங்க வந்து வாங்கலாம். அப்புறம் இலங்கை என்றாலே புத்தர்களுடைய, அதாவது சிங்களவர்களுடைய தெய்வமாக வணங்கக்கூடிய புத்தருடைய திருக்கோயில்கள். அனுராதபுரத்துல ஸ்ரீமா போதி புத்தர் கோயில். இங்க வந்து அசோகரோட மகள் சங்கமித்ரா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அரச மரம் கொண்டு போய், அதாவது அவங்களுக்கு போதி மரம் கொண்டு போய் நட்டு இருக்காங்க. அது ஒரு சிறப்பா இருக்குது. கோல்டன் புத்தா டெம்பிள் அதுவும் இருக்கு. கன்னிகா வெந்நீர் ஊற்று, அப்புறம் வந்து ராவணன் வாட்டர் ஃபால்ஸு. கண்டிப்பா இந்த யாத்திரை, இலங்கை யாத்திரை, வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு யாத்திரையாக இருக்கும். நம்ம கம்பெனியில் மட்டும்தான் இவ்வளோ கம்மியாக நம்ம அழைச்சிட்டு போகிறோம். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சார், எப்படி நம்ம போக போகிறோம், எங்களுக்கு என்னென்னலாம் சர்வீஸ் நீங்கள் கொடுப்பீங்க, உங்களை நம்பி நாங்கள் வரலாமா, சாப்பாடு கரெக்டாக கொடுப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கண்டிப்பாக அடிமனசில் டக்குன்னு வந்துடும்.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் கப்பல் மூலம் போகிறது பாதுகாப்பு இல்லை, விமான பயணம் தான் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். அதுக்கு விசா, பர்மிட்டு எத்தனை வசதிகளும் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். 3 நட்சத்திர விடுதி தான் தங்கிறதுக்கு. ஏன்னா நம்ம போகிறதே வந்து கொஞ்சம் மன அமைதிக்காக, சந்தோஷமா இருக்கிறதுக்காக போகிறோம். அதால் கண்டிப்பாக 3 நட்சத்திர விடுதியில் 2 பேர் தங்கக்கூடிய அறைகள் நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக 2 பேர் தங்கிக்கலாம். இல்லை சார் நாங்கள் 3 பேர் வரோம், 3 பேருக்கும் கொடுக்கலாம். 4 பேர் வரோம், 4 பேர்னா 2 ரூம் கொடுக்கலாம். இதில் வந்து ஒரு குறையும் கிடையாது உங்களுக்கு. அதில் குறையே நாங்கள் வைக்க மாட்டோம். நல்ல ரூமு, கூடுமான வரைக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கும். வயசானவங்க சிரமப்படாமல் நீங்கள் நல்லா இந்த சுற்றுலாவை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். சரி சார், சாப்பாடு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம தங்குற இடத்துலயே ஒரு கெட்டில் இருக்கும், பால் பவுடர், காஃபி பவுடர் எல்லாமே இருக்கும், ப்ரஷ்ஷு, டூத் பேஸ்ட்டு, டவல் அத்தனையும் இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். காலையில் காஃபி சாப்பிடலாம். பஃபே சிஸ்டம் டிஃபனு ஒரு குறைஞ்சது 15 ஐட்டத்துக்கு மேலே தான் அங்கே இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் அங்கே எடுத்து சாப்பிடலாம். கண்டிப்பாக பழ வகைகள் இருக்கும். எனக்கு எதுவுமே வேண்டாம் சார் அப்படின்னா 2 பிரெட் ஸ்லைஸோ காஃபி அது இது ஏதாவது காலை உணவு ஆகாரத்தை சிறப்பாக நம்ம முடிச்சுக்கலாம். மதியம் போகின்ற வழியில் சுத்தமான சைவ உணவு நம்ம ரெகுலராக பண்ணுறதால அங்கங்கே ஹோட்டல் டையப் வச்சுருக்கோம். நல்லாயிருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். உங்களுக்கு உணவு நம்மளே கூடுமான வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். பத்தாவதுக்கு பருப்பு பொடி, நெய், ஊறுகாய் எல்லாமே நம்ம இங்கிருந்து சென்னையிலேருந்து கொண்டு வரோம். நடுவில் பயணத்தில் களைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ ஸ்நாக்ஸு நம்ம நிறுவனம் சார்பாகவும் கொண்டு வரோம். நம்ம கூட யாத்ரிகர்களும் போய் நிறைய கொண்டு வராங்க. அது ஒரு களைப்பு இல்லாமல் அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கு. என்ன ஒன்று, வழியில் வந்து உங்களுக்கு காஃபி டீ வந்தால் கிடைக்காது. யாராவது காஃபி டீ அப்படி ரொம்ப கண்டிப்பாக வேணுன்றவங்க கண்டிப்பாக ஒரு பிளாஸ்க் வந்து கையில் வச்சுக்கணும். ஏசி பேருந்து சாலைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் போக்குவரத்து எந்த இடையூறும் எந்த பிரச்சனையும் இல்லை. இலங்கையில் தனி தமிழ் பேசக்கூடிய ஒரு அருமையான கைடு இருக்காரு. அதை விட நாங்கள் இருக்கோம். நான் எங்கள் சன் கௌஷிக் யாராவது கண்டிப்பாக வருவோம். நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம வாடிக்கையாளர்கள் நம்ம குடும்பம் மாதிரி, அவங்கக்கிட்ட அதிகமாக பணம் வாங்குறதுக்கு நம்ம விரும்பலை. அதனால மிக மிக அருமையான ஒரு சேவை, லைஃப்ல ஒரு மெமரபிள் சேவையை நம்ம சென்னை யாத்ரா கொடுக்குறோம். அவன் வரலாம், குடும்பத்தோடவும் வரலாம், எல்லாத்துக்கும் வசதியான ஒரு சுற்றுலாத்தலம் இலங்கை. வாழ்க்கையில நீங்களும் வாங்க. உங்களோட நண்பர்கள் யாருக்காவது ஒரு உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் சொல்லுங்க. இந்த அருமையான இலங்கை யாத்திரையில் வருகை தரும் தங்கள் அனைவரையும் சென்னை யாத்ரா சார்பில் மீண்டும் வணங்கி வரவேற்கிறோம்.